அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்புல போன வகுப்புடைய தொடர்ச்சி, சிந்து சமவெளி நாகரிகத்துடைய தொடர்ச்சியை இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன பார்த்தீங்கன்னா வேத காலம், அதாவது வேதிக் ஏஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம போன டாபிக்லேயே படித்தோம், இந்த சிந்து சமவெளி நாகரிகம் வீழ்ச்சி அடைவதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னது என்னது? இன்வேஷன் பை ஆரியன்ஸ், ஆரியர்களுடைய படையெடுப்பு மிக முக்கிய காரணமாக அமையுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ ஆரிய படையெடுப்புக்கு பிறகு சிந்து சமவெளி நாகரிகம் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. அப்புறம் அந்த இடத்துல ஆரிய மக்கள், அதாவது வேதகால மக்கள் அங்கே குடியேறிடுறாங்க. ஸோ இந்த வேதகால மக்கள் காலத்துல என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ வேத காலம் அப்படிங்கிறது தொடக்க வேத காலம், பின் வேத காலம்னு ரெண்டா பிரிக்கப்படுது. ஸோ தொடக்க வேத காலத்தை பொறுத்த வரைக்கும் இங்க பாருங்க, இந்தியாவுடைய சப்த நதிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, சப்த சிந்து அப்படின்னு, அதாவது இண்டஸ் ரிவரை சுத்தி உருவான நாகரிகம் சிந்து சிந்து சமவெளி நாகரிகம். அதே இடத்துல தான் அவங்கள வீழ்ச்சி வீழ்த்தி வீழ்த்திட்டு அந்த இடத்துல யார் வரா? வேத கால மக்கள் வராங்க. இது முந்தைய வேத கால மக்களுடைய இருந்த இடம். அதுக்கப்புறம் சிறிது காலம் கழிச்சு அவங்க அங்கிருந்து நகர்ந்து கங்கை சமவெளி பகுதிக்கு அவங்க மூவ் ஆயிடுறாங்க. ஸோ இது பின்வேத கால மக்கள் இருந்த நகரம் இடம். ஸோ இந்தியாவில் வடமேற்கு திசையில இருந்த வேத காலம், முந்தைய வேத கால மக்கள் வந்து இப்போ இந்தியாவுடைய வடக்கு திசையான கங்கை சமவெளி பகுதிகளுக்கு மாறிடுறாங்க. இது பிந்தைய வேத காலத்துடைய நிலை. ஏன் இங்கிருந்து இங்க மாறுறாங்க? இவங்க இவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் இது வந்து தொடக்க வேத காலம் பின் வேத காலம்னு பிரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மக்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த மக்கள் வந்து பொதுவாக பாருங்க, they are homo linguistic and hetero racial groups. அப்படின்னா என்ன? ஒரே மொழி குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஆனா வெவ்வேறு இனக்குழுவினர், அதாவது வெவ்வேறு இனத்தை சேர்ந்தவங்க, ஆனா பேசக்கூடிய மொழி ஒரே மொழி. அதுக்கப்புறம் ஆரியர்கள் வந்து ஒரு நாடோடி மக்கள், ஆனா நம்ம சிந்து சமவெளி நாகரிக மக்கள் அப்படிங்கிறவங்க யாரு? குடியேறிய குழுவினர்கள், செட்டில்டு பீப்புள். அவங்க ஒரே இடத்துல குடியேறி குடியிருப்பாங்க. ஆனா இந்த ஆரியர்கள் ஒரே இடத்துல குடியிருக்க மாட்டாங்க, அவங்க ஒரு பகுதியில இருந்து இன்னொரு பகுதிக்கு மூவ் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அவங்க ஒரு பகுதியில இருந்து இன்னொரு பகுதிக்கு மூவ் ஆகிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா, இவங்களுடைய செல்வம், இவங்களுடைய சொத்து அப்படின்னு சொல்லி இவங்க கருதுறது ஆணிரைகள், பசுக்கள், காளைகள், ஆணிரைகளை தான் இவங்க அவங்களுடைய சொத்துன்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த ஆணிரைகளை மேய்ச்சிக்கிட்டே அவங்க வந்து ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு தொடர்ச்சியாக போய்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய எக்கனாமி, பொருளாதாரம் அந்த ஆணிரைகளை மையப்படுத்தியே இருந்தது. அதனால இந்த மக்களை வந்து நொமாடிக் பீப்புள், நாடோடி மக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அப்போ இதுல இருந்து ரெண்டு பாயிண்ட். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன? அவங்க ஒரே மொழி குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஆனா பல்வேறு இனக்குழுவினர்கள். ரெண்டாவது பாயிண்ட் என்ன? ஆரியர்கள் வந்து ஒரு நாடோடி கூட்டம், அதாவது நாடோடி மக்கள், சிந்து சமவெளி மக்கள் மாதிரி ஒரு குடியேறிய குழுவினர்கள் அவங்க கிடையாது. அடுத்து ஸோ இதை நம்ம எப்படி படிக்க போறோம்னா டிஃபரன்சியேஷன்லேயே படிக்க போறோம். ஸோ இயர்லி வேதிக் ஏஜ், அதாவது முந்தைய வேத கால மக்கள், ரிக்வேத காலம்னு சொல்லுவாங்க. அந்த முந்தைய வேத காலத்துக்கு இன்னொரு பேர் என்னது? ரிக்வேத காலம்னு சொல்லுவாங்க. அந்த மக்களுக்கும் லேட்டர் வேதிக் ஏஜ்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் என்ன சேஞ்சஸ், என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நாடோடிகள். இயர்லி வேதிக் ஏஜ், அதாவது முந்தைய வேத கால தொடக்க வேத காலத்துல இருக்கக்கூடிய சமுதாயம் வந்து எப்படி இருக்கு? நாடோடி கூட்டமா இருக்கு. ஈகல்டேரியன் சொசைட்டி, அதாவது ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயம். ஏற்றத்தாழ்வே கிடையாது அவங்கள்ட்ட, எல்லாரும் சமம்னு சொல்லி இருந்திருக்கிறாங்க. இது யாரு? தொடக்க காலத்துல இருக்கக்கூடியவங்க. ஆனா அங்க பாருங்க, லேட்டர் வேதிக் ஏஜ்ல வர்ணாசிரமம் அப்படிங்கிற அந்த நாலு வர்ணா சிஸ்டம் வந்து பிந்தைய வேத காலத்துல தான் வருது. அப்போ அதுல பிராமணர்கள், பிராமணர்களை தொடர்ந்து சத்திரியர்கள், சத்திரியர்களை தொடர்ந்து வைசியர்கள், அப்புறம் சூத்திரர்கள்னு நான்கு வர்ணங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஆனா இது இயர்லி வேதிக் ஏஜ், அதாவது ரிக்வேத காலகட்டத்துல, தொடக்க வேத காலகட்டத்துல இது கிடையாது. ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயமாக தான் இருந்தது. கிளான் அப்படின்னா குலம் அப்படின்னு சொல்லுவாங்க. லீனேஜ் அப்படின்னா பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேமிலி அப்படின்னா குடும்பம்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் காணப்பட்டிருக்கு. ஆனா இவங்க எல்லாருமே சரிசமமாக தான் இருந்திருக்கிறாங்க. அப்புறம் இந்த மக்களுடைய பாலிட்டி, அரசியல் நிர்வாகம் எப்படி இருந்திருக்கு? இந்த முந்தைய தொடக்க காலத்துல இருக்கக்கூடிய வேத மக்கள் வந்து அரசர் அப்படிங்கிற பதவியை வந்து தற்காலிகமாக தான் வச்சிருக்கிறாங்க. அந்த பதவி வந்து ஒரு தற்காலிகமான பதவி. எப்பமாவது ஒரு போரோ இல்லாட்டி ஒரு ஆபத்தான சுச்சுவேஷன் வருதோ அப்பந்தான் அரசருக்கான தேவை தேவைப்பட்டது. அதனால அரச பதவி வந்து தற்காலிகமாக தான் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் இந்த மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே எதுக்காக போருக்கு போயிருக்காங்கன்னா அவங்களுடைய ஆணிரைகளை காப்பாற்றுவதற்காக, டு சேவ் the cattles. இதுல ஒரு முக்கியமான போர் இந்த காலகட்டத்தில் நடந்தது. என்ன போர் அப்படின்னு சொல்றாங்கன்னா பேட்டில் ஆஃப் டென் கிங்ஸ், அதாவது பத்து அரசர்கள் போ போரிட்டது தான் ஒரு முக்கிய போரா இவங்க காலகட்டத்தில் கூறப்படுது. இந்த போர் எங்க நடந்ததுன்னா பருஷினி அப்படிங்கிற ரிவர் பக்கத்துல நடந்திருக்கு. இந்த பருஷினி அப்படிங்கிற ரிவர் தான் என்ன பேரு? ராவி அப்படிங்கிற ரிவர் தான் பருஷினி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய சபை எப்படி இருக்கு பாருங்க. சபா அப்படின்னா குரூப் ஆஃப் எல்டர்ஸ், எல்லா மக்களும் அதுல பங்கு பெறுவாங்க, எல்லா முதிய மக்களும் அதுல பங்கு பெறுவாங்க. ஊர் பெரியோர் அடங்கிய அவைன்னு சொல்லுவாங்க அதை. ரெண்டாவது சமிதி. சமிதி அப்படின்னா அனைத்து பொதுமக்கள், இது பெரியோர் சபை மட்டும் இல்ல, எல்லா பொதுமக்களும் இதுல ப பயன்பட வருவாங்க. விதட்டா அப்படின்னா secular religious and military purpose, அதாவது சமயம் சாராத, சமயம் சார்ந்த மற்றும் இராணுவ கூட்டம். அதாவது சமயம் சாராவும் கூட்டம் நடக்கும், சமயம் சார்ந்தும் கூட்டம் நடக்கும், கூடுதலா இராணுவம் சார்ந்து கூட்டம் நடக்கும். இந்த கூட்டத்தை என்ன சொல்லுவாங்க? விதாத்தா அப்படிம்பாங்க. அதே இது லேட்டர் வேதிக் ஏஜ், பிந்தைய வேத கால மக்களுடைய அரசியல் எப்படிப்பட்ட அரசியல் பாருங்க. கிங் பிகம் பெர்மனன்ட். இங்க டெம்பரவரியா இருந்த அரசர் இங்க என்ன ஆயிடுறாரு? நிரந்தரமான பதவியா ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் இவங்களுடைய எக்கனாமி பாருங்க, பேஸ்ட்ரோலிசம், மேய்ச்சல். பேஸ்ட்ரோலிசம்னா ஆணிரை மேய்த்தல், இதுதான் அவங்களுடைய முக்கிய பொருளாதாரமா இருந்திருக்கு. லேட்டர் வேதிக் ஏஜ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன முக்கிய பொருளாதாரமா மாறுது? Agriculture and metallurgy. ஏன் இது மாறுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆரியர்கள் தான் இரும்பை கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இரும்பை கண்டுபிடிச்சதின் விளைவாக அவங்களால பல்வேறு பகுதிகளை ஈஸியாக கைப்பற்ற முடியுது. குறிப்பா சிந்து சமவெளி நாகரிக மக்கள் வீழ்ச்சி அடைவதற்கு இவங்க பயன்படுத்திய இரும்பு ஆயுதங்கள் ஒரு காரணமா இருக்கு. ஸோ இரும்பை வச்சு நிறைய விவசாயம் பண்ண முடியுமா? நீங்க ஒரு மரத்தை வச்சு மர ஏற்கலப்பையை வச்சு உழு உழுது நிலத்துல விவசாயம் பண்றதுக்கும் ஒரு இரும்பை வச்சு இரும்பு ஏற்கலப்பையை வச்சு நம்ம உழுது உழுது நிலத்துல விவசாயம் பண்ணா எது அதிக மசூல் தரும், எது ஈஸியா வேலை முடியும்? நம்ம இரும்பை பயன்படுத்தினாதான் ஈஸியா வேலை முடியும். ஸோ அந்த இரும்பை அவங்க கண்டுபிடிச்சதுனால இவங்களால நிறைய சர்ப்ளஸா உபரி நிலையில நிறைய அக்ரிகல்ச்சரல் ஐட்டம்ஸை உற்பத்தி பண்ண முடியுது. அதனால விவசாயம் மற்றும் உலோகவியல் இவங்களுடைய தொழிலா அமையுது. இயர்லி வேதிக் ஏஜ் மக்களுடைய ரிலீஜியன், இவங்க என்னெல்லாம் வணங்கியிருக்காங்க பாருங்க, ரொம்ப முக்கியம். என்னெல்லாம் வணங்கியிருக்காங்க பாருங்க. இந்திரன், இந்திரன் அப்படிங்கிறவன் மழைக்கான கடவுள், ரெயின். இந்திரன் அப்படிங்கிறவன் மழைக்கான கடவுள், வருணன் கிடையாது, வருணன் கிடையாது. இந்திரன் வந்து மழைக்கான கடவுளாக காணப்படுது. அக்னி அப்படிங்கிறது பாத் மேக்கர், அக்னி பாத் மேக்கர் அதாவது வழிகாட்டி. அக்னிங்கிறவர் வழிகாட்டி, என்ன வழிகாட்டினாரு அப்படிங்கிறத நான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. வருணன் அப்படிங்கிறவர் மாரல் ஆர்டர் அண்ட் வாட்டர். வருணன் அப்படிங்கிறவர் தண்ணீர், தண்ணீருக்கான கடவுள், மழைக்கான கடவுள் இல்ல, தண்ணீருக்கான கடவுள். பூசன் புசன் புசன் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்டியன் ஆஃப் ரோடு. அதாவது இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கிளம்பி போறதுக்கு முன்னாடி இப்போ அந்த பழக்கம் நம்மள்ட்ட இருக்கா? அந்த ஊர்ல இருக்கக்கூடிய எல்லச்சாமியையோ இல்லாட்டி ஒரு சாமி அந்த பிரயாணம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு கடவுளையோ நம்ம கும்பிட்டுட்டு போவோம். ஸோ அதே மாதிரி அங்கே வச்சிருக்கிறாங்க கார்டியன் ஆஃப் ரோடு. அதுக்கப்புறம் மாரு அப்படிங்கிறவர் புயல் ஸ்டாமுக்கானது. வாயு அப்படிங்கிறவர் காற்றிற்கான கடவுளாக காணப்படுது. இந்த அக்னி பாத் மேக்கர் அப்படின்னா என்ன சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா? இந்த அக்னி அப்படிங்கிறவர் யாருன்னா நெருப்பு, நமக்கு தெரியும். இந்த ரிக்வேத கால மக்கள், அதாவது தொடக்க வேத கால மக்கள் என்ன பண்றாங்கன்னா அக்னியை வேண்டி ஒரு இடத்துல ஒரு காட்டுல தீ வைக்கிறாங்க. அந்த தீ வந்து பரவி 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 கங்கை சமவெளி பகுதி வரைக்கும் அந்த போய் நதி தீ போய் நிக்குது. அப்புறம் அப்பந்தான் அவங்க இங்கிருந்து அங்க குடிபெயரும் மாற்றம் அடைகிறாங்க. இங்க இருந்து அவங்க இங்க செட்டில் ஆகி இருந்தவங்க இங்கிருந்து அப்படியே மூவ் ஆகி எங்க போயிடுறாங்க, கங்கை சமவெளிக்கு போயிடுறாங்க. அதுக்கு யார் வழிகாட்டியது? அக்னி. அதனாலதான் அக்னி வந்து பாத்து மேக்கர்னு சொல்லுவாங்க. அடுத்து லேட்டர் வேதிக் ஏஜ்ல என்னெல்லாம் கடவுள்கள் கும்பிட்டு இருக்காங்க பாருங்க. பிரஜாபதி, பிரஜாபதி அப்படிங்கிறவரு பிரம்மா கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரம்மாவுக்கான கேரக்டரை ஒத்து இருக்கக்கூடியவர், ஆனா பிரம்மா கிடையாது. ரெண்டாவது விஷ்ணு, வெல்த், செல்வத்துக்கான கடவுளா வணங்கப்பட்டிருக்காரு. ருத்ரன் ஆயுஷ், அதாவது நம்மளுடைய வயசு ஆயுசு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஹெல்த், அதுக்காக வணங்கப்பட்டிருக்காரு. அப்புறம் யாகம் நடத்தியிருக்காங்க, நிறைய பல்வேறு யாகங்கள், ராஜசூரிய யாகம், வாஜ்பாய் யாகம், அஸ்வமேத யாகம்னு பல்வேறு விதமான யாகங்களும் இந்த பிற்காலத்துல வந்த வேத மக்கள் வந்து நடத்தியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது, மகத தேசத்துல வேத காலம் முடிவிட்ட பிறகு இந்த மகத தேசத்துல என்ன நடக்குது அப்படின்னா, இந்த மகதத்தை சுத்தி ஒரு பதினாறு மகாஜனபதர்கள் உருவாகுறாங்க. இந்த பதினாறு மகாஜனபதர்கள் எப்படிப்பட்ட அரசாட்சி நடத்துனாங்கன்னா, ஒருத்தங்க வந்து மொனார்கி முடியாட்சி ஒருத்தங்க, இன்னொருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒலிகார்கிஸ் கணசங்கங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸு? இங்க எல்லா முடிவும் அரசர் தான் எடுப்பார். எல்லா முடிவுகளும் அரசர் தான் எடுப்பார் எடுப்பாரு. அரசருக்கு மந்திரி பரிஷத், மந்திரியும் மந்திரி சபையும் மற்ற சபையும் என்ன செய்யும்? வெறும் அட்வைஸ் தான் கொடுக்க முடியும், வேற எதுவுமே செய்ய முடியாது. ஆனா இங்க கணசங்கத்துல அப்படி கிடையாது. பல்வேறு குழுக்களுடைய தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து கலெக்டிவா ஒரு முடிவு எடுப்பாங்க. அது கணசங்கம் அப்படிங்கிறது. இது எக்ஸாம்பிள். இதுல எந்த நாடு அப்படி கணசங்கமா இருந்திருக்கு அப்படின்னா விருஜி இல்ல வஜ்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க இந்த பகுதி. ஸோ இந்த பதினாறு மகாஜனபதர்கள் உருவான காலகட்டம் இது. ஸோ அதில் என்னெல்லாம் பதினாறு மகாஜனபதர்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு எக்ஸாமில் கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி. என்னெல்லாம் ப பதினாறு முக்கியமான மகாஜனபதர்கள் பாருங்க. ஃபர்ஸ்ட் அங்கதேசம். அங்கம் அப்படி அங்கதேசம்ங்கிறது எங்க இருக்கு? இன்னைக்கு இருக்கக்கூடிய பெங்கால்ல இருக்குது. மகதம், மகதம்ங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய பீகார் ரீஜியன். காசி, வட்ஷ்யா, கோசலம், சூரசேனம், பாஞ்சாலம், குரு, மட்ஷ்யா, சேதி, அவந்தி, காந்தாரம், காம்போஜம், அஸ்மாங்கம், வஜ்ஜி, மல்லா. இத்தனை தேசங்கள், பதினாறு தேசங்கள் இருக்கு. இந்த பதினாறு தேசங்களும் இந்த பதினாறு தேசமும் ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணா தேவை கிடையாது. அதில் முக்கியமான பகுதிகள் மட்டும் நமக்கு படித்தா போதும். ஃபார் எக்ஸாம்பிள் அங்கம் நமக்கு தெரியணும், மகதம் தெரியணும். நான் இம்பார்ட்டன்ட்லாம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அங்கம் நமக்கு தெரியணும், மகதம் நமக்கு தெரியணும், அப்புறம் வந்து முக்கியமாக காசி நமக்கு தெரியணும், அப்புறம் அவந்தி தெரியணும், குரு தெரியணும். இதெல்லாம் தான் நமக்கு முக்கியமான தேசங்கள். இதெல்லாம் தெரிஞ்சால் போதும். ஸோ இதை தொடர்ந்து இந்த பதினாறு மகாஜனபதர்கள் காலகட்டத்தில் புதுசாக ஒரு மதங்கள் உருவாக ஆரம்பிக்குது. அதுதான் பௌத்தம் மற்றும் சமணம், அதாவது புத்திசம் அண்ட் ஜெயினிசம் அப்படிங்கிற இரண்டு புதிய மதங்கள் உருவாக ஆரம்பிச்சது. இரண்டு மதங்கள் மட்டும் இல்லை, இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட மதங்கள் உருவாயிருக்கு. அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட மதங்கள் உருவாயிருக்கு. அதுக்கு பல்வேறு காரணங்கள்லாம் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம அந்த புத்திசம் ஜெயினிசம், பௌத்தமும் சமணமும் அப்படிங்கிறத படிக்கிறதுக்கு முன்னாடி இதுல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டி, ஒரு முக்கிய நபர்கள். பௌத்த மதத்துடைய முக்கிய நபர் யாரு உங்களுக்கு தெரியும், புத்தர் அப்படின்ட்டு. சமண மதத்துடைய முக்கியமான நபர் யாரு? மகாவீரர். இவங்க ரெண்டு இவங்க ரெண்டு பேரை பத்தி பர்சனாலிட்டியை பத்தி ஃபர்ஸ்ட் படிச்சுக்க போறோம். பாருங்க, கௌதம புத்தர், இது வந்து வர்த்தமான மகாவீரர், அவங்க ரெண்டு பேரும். இதுல என்னெல்லாம் உள்ளடக்கங்கள் என்ன, புத்தரை பத்தி என்ன, மகாவீரரை பத்தி என்னன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இயற்பெயர். இயற்பெயர் என்ன? புத்தருடைய இயற்பெயர் என்னது? சித்தார்த்தர் அப்படிங்கிறது. மகாவீரருடைய இயற்பெயர் என்ன? வர்த்தமானர் அப்படிங்கிறது. அப்புறம் இவருடைய பிறப்பு லும்பினி, நேபாளத்துல லும்பினி அப்படிங்கிற இடத்துல ஐநூத்தி அறுபத்தி மூணுல பிறக்கிறாரு. மகாவீரர் எப்ப பிறக்கிறாரு? வைசாலி குந்தி கிராமம் அல்லது ஆங்கிலத்துல குண்ட கிராமம் சொல்லுவாங்க. அது எந்த மாநிலத்துல இன்னைக்கு இருக்கு? பீகார் மாநிலத்துல இருக்கு. ஐநூத்தி நாற்பதுல இவர் பிறக்கிறாரு. பெற்றோர், புத்தருடைய பெற்றோர் பேர் என்ன? சுதோதனா, மாயாதேவி. மகாவீரருடைய பெற்றோர் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சித்தார்த்தர் மற்றும் த்ரிஷாலா அப்படிங்கிறது. இறப்பு எங்க இறந்திருக்காரு? குஷிநகரம், உத்தரப்பிரதேசத்துல குஷிநகரம் அப்படிங்கிற பகுதியில புத்தர் இறந்துட்டாரு. பவபுரி அப்படிங்கிற பகுதியில மகாவீரர் இறந்திருக்காரு. நானூத்தி அறுபத்தி எட்டுல மகாவீரர் இறந்திருக்கிறாரு. நானூத்தி எண்பத்தி மூணுல புத்தர் இறந்திருக்கிறாரு. அப்புறம் இவருடைய குலம், புத்தருடைய குலம் என்ன குலம்? சாக்கியமுனி குலம். மகாவீரருடைய குலம் என்ன குலத்தை சேர்ந்தவர் மகாவீரர்? ஞானத்ரிகா அப்படிங்கிற குலத்தை சேர்ந்தவர். என்ன மொழியை பேசவும் எழுதவும் பயன்படுத்தியிருக்கிறாரு புத்தர்? பேசுவதற்கு பிராகிருதம் அப்படிங்கிற மொழியும் எழுதுவது எழுதுவதற்கு பாலி அப்படிங்கிற மொழியும் பயன்படுத்தியிருக்காரு புத்தர். அதே இது மகாவீரர் வந்து பாத்தீங்கன்னா பேசவும் எழுதவும் ஒரே மொழி பிராகிருதத்தை பயன்படுத்தியிருக்கிறாரு. இவர் ஞானம் அடைஞ்சது எந்த இடத்துல ஞானம் அடைஞ்சாரு? போத்கயா அப்படிங்கிற இடத்துல ஞானம் அடைகிறாரு புத்தர். மகாவீரர் எங்க ஞானம் அடைகிறாரு? ராஜகிரகம் அப்படிங்கிற இடத்துல ஞானம் அடைகிறாரு. ரெண்டுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய பீகார்ல தான் இருக்கு. அடுத்து ட்ரீ, எந்த மரத்தின் கீழ் ஞானம் அடைஞ்சார் புத்தர்னு பாத்தீங்கன்னா அரச மரத்தின் கீழ் ஞானம் அடைஞ்சாரு. மகாவீரர் எந்த மரத்தின் கீழ் ஞானம் அடைஞ்சார் பாத்தீங்கன்னா சல் அல்லது கடம்ப மரத்தின் கீழ் ஞானம் அடைகிறாரு. ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டி, அவங்களுடைய பர்சனல் டேட்டா. இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னா புத்திசம்னா என்ன, ஜெயினிசம்னா என்ன, பௌத்தம் என்ன சொல்லுது, சமணம் என்ன சொல்லுதுன்னு மதத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ புத்திசம், ஜெயினிசம். புத்தர் புத்தரை பொறுத்த வரைக்கும் neither accepted nor denied the existence of God. கடவுள் கடவுளை ஏற்கவும் இல்லை மறுக்கவும் இல்லை. கடவுள் இருக்குன்னு சொல்லல, இல்லைன்னு சொல்லல பௌத்தம். ஆனா சமணம் என்ன சொல்லுது? கடவுளை முழுமையா மறுக்குது. ஆனா சிறிது காலம் கழிச்சு என்ன சொல்றாங்கன்னா கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தால் கூட எங்க இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்களுக்கு பிறகுதான் அந்த கடவுளுமே நாங்க சேர்த்துக்குவோம். அது என்ன இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள்? இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் அப்படிங்கிறது சமண மத குருகள், குரு குருமார்கள் நம்ம சொல்லலாம். டுவெண்ட்டி ஃபோர் தீர்த்தங்கராஸ் தீர்த்தங்கராஸ் இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் அப்படிங்கிறவங்க சமண மதத்துடைய குருமார்கள். இதுல இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர் தான் யாரு? மகாவீரர். இவர் வந்து இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர் மகாவீரர். அப்போ இவருக்கு முன்னாடி இருபத்தி மூணு பேர் இருந்திருக்கிறாங்க. நமக்கு எக்ஸாம்ல என்னெல்லாம் கேட்பாங்க, இருபத்தி நாலு பேரும் படிக்கணுமானா இருபத்தி நாலு பேர் பேரும் படிக்க வேண்டாம், ஒரு மூணு பேர் நமக்கு தெரிஞ்சா போதும். முதல் தீர்த்தங்கரர், அதாவது சமண மதத்தை தோற்றுவித்தவர் அவர் தான். அந்த முதல் தீர்த்த தீர்த்தங்கரருடைய பெயர் ரிஷபர், ரிஷபதேவா, ரிஷபதேவா அவர் பேர் ரிஷபர், ரிஷபதேவா. ரெண்டாவது இருபத்தி மூணாவது தீர்த்தங்கரர் பார்ஷவர், பார்சவர். ஸோ இந்த ரெண்டு பேர் நமக்கு தெரியணும். கூடுதலா இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரரான மகாவீரர் நமக்கு தெரியணும். ஸோ இந்த மூணு பேர் மட்டும் நமக்கு தெரிஞ்சா போதும். அப்போ அதாவது சமண மதத்துல மொத்தம் இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் இருக்காங்க. அதுல இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர் தான் இந்த மகாவீரர். இவங்க வந்து என்ன தத்துவத்தின் அடிப்படையில இருக்காங்க? கடவுள் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறதே அவங்க மறுக்கிறாங்க. அப்படின்னு கடவுள் இருந்தால் கூட பிறகு சில நாட்கள் கழிச்சு சில வருடங்கள் கழிச்சு அவங்க என்ன சொல்றாங்க, கடவுள்னு ஒருத்தங்க இருந்தா கூட இந்த இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்களுக்கு பிறகுதான் நாங்க அவங்கள கும்பிடுவோம், வணங்குவோம், எங்களுக்கு முதல்ல இந்த இருபத்தி நாலு பேர் தான் அப்படின்னு சொல்லி சமண மதத்தை சமண மதத்தை பின்பற்றுறவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் நோ சோல், பௌத்த மதம், அதாவது புத்தி புத்திஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா ஆன்மா அப்படின்னு ஒண்ணு இல்லவே இல்லைங்கிறாங்க. ஆன்மா அப்படிங்கிறத அவங்க நம்பவே இல்லை, ஆன்மாங்கிறது இருக்கிறதுன்னு இவங்க நம்பவே இல்லை. ஆனா சமண மதம் என்ன சொல்லுது? பிலீவ் இன் சோல், ஜீவன் மற்றும் மேட்டர், அதாவது அஜீவன், ஜீவனும் அஜீவனும் இருக்கு. உலகமே ஆன்மாவாலும் அதாவது ஜீவனாலும் பொருளாலும் அதாவது அஜீவனாலும் உருவானதாக இவங்க நம்பி இருக்கிறாங்க. அப்போ ஜீவனாலும் அஜீவனாலும் தான் இந்த உலகமே உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி யார் நம்புறா? சமணம் நம்புது. சமணத்துடைய கோர் கான்செப்ட், சமண மத தத்துவத்துடைய கோர் கான்செப்ட் அப்படின்னு சொல்லி என்ன கேட்டா, மைய தத்துவம், மைய கோட்பாடு என்னன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லணும்? சோல், அதாவது ஆன்மா தான் அவங்களுடைய மைய கோட்டு கோட்பாடு. அப்ப பௌத்தத்துக்கு என்ன மைய கோட்பாடு அப்படின்னா பார்க்கலாம் வாங்க. சோ இப்போ அதுக்கடுத்து புத்தர்கிட்ட போய் கேள்வி கேட்கறாங்க. புத்தர் தான் பௌத்த மதத்தை தோற்றுவிச்சவர். புத்தர்கிட்ட போய் கே கேள்வி கேட்கறாங்க, நீங்க கடவுளை ஏற்கவும் இல்லை மறுக்கவும் இல்லை, ஆன்மாவும் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அப்போ ஒரு மனிதன் துன்பப்படுறான், அவன் துன்பம் அடைகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி புத்தர்கிட்ட கேட்கிறப்ப புத்தர் என்ன சொல்றாரு? ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய ஆசை, அந்த ஆசை ஒரு துக்கத்தை விளைவிக்குது. அந்த துக்கம் என்ன பண்ணுது? அது கர்மாவா மாறுது. அந்த துக்கம் வந்து கர்மாவா மாறுது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு பரீட்சை எழுதியோ இல்லை ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை அடையிறதுக்காக ஆசைப்படுறோம். அந்த ஆசைப்படுறப்ப அதை அடையிறதுக்கு முயற்சி பண்றோம். அது நல்வழியிலையும் முயற்சி பண்ணலாம், தீ வழியிலையும் நம்ம முயற்சி பண்ணலாம். அப்போ நல்வழியில முயற்சி பண்ணீங்கன்னா அதை அடைஞ்சிட்டீங்கன்னா அது உங்களுக்கு வந்து என்ன சொல்றது, நல்வினை அப்படின்னு சொல்லுவாங்க. அது அடைஞ்சிட்டீங்கன்னா அது வந்து நல்வினை. இப்போ உங்களால அதை அடைய முடியல, அதாவது தீய வழியை பயன்படுத்துவீங்கன்னா அது உங்களுக்கு தீய வினைக்கு வழிவகுக்கும். அப்போ இதை அடைய போறதுக்கு நீங்க முயற்சி பண்றீங்க இல்லையா, இதுதான் துக்கம். அது முயற்சி பண்றக்கூடிய காலகட்டம் தான் துக்கம், சாரோ. ஸோ இந்த துக்கம் அப்படிங்கிறது, அதாவது துக்கா அப்படிம்பாங்க. துக்கா அப்படிங்கிறது தான் சம் பௌத்த மதத்துடைய மைய கோட்பாடு, சரிங்களா? இப்போ ஒரு மனிதன் ஆசைப்படுறான், அந்த ஆசைப்படுறதை அடையறதுக்காக அவனுக்கு துக்கம் ஏற்படுது. அந்த துக்கம்க்கு பிறகு அவனுக்கு என்ன கிடைக்குது? ஒரு நல்வினையோ ஒரு தீவினையோ. ஒரு நல்வினை கிடைக்குது, இல்லாட்டி தீவினை நடக்குது. அவன் நல்லது செஞ்சா நல்ல வழியில போனா நல்வினை கிடைக்கும். தீமையான வழியில, அதாவது ஷார்ட்கட்ல தப்பான வழியில போனோம்னா அவனுக்கு கெடுதலான விஷயம், தீவினை தான் கிடைக்கும். அப்ப கர்மா வந்து ஏற்படுது. கர்மா ஏற்படுறத காரணமாக இந்த மனிதன் இந்த உலகத்துல மறுபடியும் மறுபடியும் பிறக்கிறான். அதுதான் ஆசை, துக்கம், கர்மா. இதன் விளைவாக இது பிறப்பு இறப்பு என்ற முடிவற்ற சுழற்சிக்கு இட்டு செல்கிறது. Cycle of rebirth. நீங்க மறுபடியும் மறுபடியும் இந்த உலகத்துல பிறந்து பிறந்து இறந்துகிட்டே இருப்போம். பிறப்போம் இறப்போம் பிறப்போம் இறப்போம். ஸோ இந்த உலகத்துல பிறந்தாலே துன்பம் தானே. பசிக்குது, யாருக்காவது உடல்நிலை சரியில்லைன்னா கவலை வருது, இதெல்லாம் வந்து ஒரு துன்பமான நிலை தான். அப்போ இந்த உலகத்துல நம்ம பிறக்காமலே இருக்கணும்னா, பிறக்காமலே இருந்தால் ஒரு ஆனந்த நிலையில இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல்வேறு மதங்களுடைய கோட்பாடுகள் சொல்லுது. அதுக்கு பௌத்தமும் ஒரு விதிவிலக்கல்ல. பௌத்தமும் அதான் சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, ஆசை, ஆசையின் காரணமாக துக்கம், துக்கத்தின் கர்ம காரணமாக கர்மா வருது. நீங்க செய்யக்கூடிய கர்மாவின் பலனாக மறுபடியும் மறுபடியும் நீங்க இந்த உலகத்துல பிறந்துகிட்டே இருக்கீங்க, பிறக்கிறீங்க இறக்குறீங்கன்னு சொல்லுது. அப்ப சமணம் என்ன சொல்லுது? சமண மத கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, இந்த உலகத்துல ஜீவனும் அஜீவனும் இணையும் போது கர்மா, அதாவது வினை உண்டாகிறது அப்படிங்கிறது. அது எப்படி ஜீவனும் அஜீவனும் இணையிறப்ப ஒரு வினை உண்டாகும்? அதாவது ஒரு உயிருள்ள பொருளும் ஒரு உயிரற்ற பொருளும் இணையிறப்ப ஒரு வினை பிறக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கல் எடுத்துக்கோங்க. ஒரு கல் வந்து நம்ம ஒரு உயிருள்ள மனுஷங்க, நம்மலாம் ஒரு உயிருள்ள பொருள். நம்ம ஒரு உயிரற்ற பொருளான கல்லை நம்ம எடுத்து அந்த கல்லை வச்சு நம்மளால என்ன பண்ண முடியும்? ஒரு பள்ளிக்கூடமும் கட்ட முடியும், யாரையா ஒருத்தரை அடிச்சு துன்புறுத்தவும் முடியும். ஸோ நீங்க செய்யக்கூடிய விஷயத்தின் மூலமாக அது நல்வினையா தீவினையா அது அமையுது. ஸோ ஒரு உயிருள்ள பொருளும் ஒரு உயிரற்ற பொருளும் இணைகிறப்ப ஒரு கர்மா பிறக்குது. அந்த கர்மா நீங்க நல்லதா செஞ்சிருந்தீங்கன்னா நல்ல கர்மா, தீய வினை செஞ்சிருந்தீங்கன்னா தீய கர்மா. ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று நம்ம கல் கல் கல்லை பற்றி பார்த்தோம். இங்கே ஒரு பெண்ணும் எடுத்துக்கலாம். அந்த பெண் வந்து உயிரற்ற ஒரு பொருள் தான் அந்த பெண்ணு. நம்ம வந்து ஒரு உயிருள்ள பொருள். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு நல்ல கையெழுத்து, ஒரு நல்ல காரியத்துக்காக கையெழுத்து போடுறோம் அப்படின்னா அது வந்து நல்வினைக்கு உங்களை இட்டு செல்லும். அதை நீங்கள் ஃபோர்ஜரி பண்ணி தப்பான விஷயத்துக்கு நம்ம கையெழுத்து போட்டோம்னா என்ன ஆகுது, அது தீவினைக்கு உங்களை இட்டு செல்லுது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி தீவினை நிறைய செய்கிறப்ப மறுபடியும் மறுபடியும் இந்த உலகத்தில் பிறப்பீங்க இறப்பீங்கன்னு இந்த கோட்பாடு சொல்லுது. இது பிறப்பு இறப்பு என்ற முடிவற்ற சுழற்சிக்கு இட்டு செல்கிறது அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க. அடுத்த கேள்வி என்ன வரும்? சரி, நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, ஒத்துக்கிறோம், அப்போ எப்படி இதுல இருந்து விடுபடுறது? தப்பு செய்யறோம், ஆனா இதுல இருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கணும்ல, விடுபடுறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி புத்தரை கேட்கும்போது புத்தர் என்ன சொல்றாரு? உன்னதமான எண் வகை மார்க்கங்கள் அப்படிங்கிறாரு. உன்னதமான எண் வகை மார்க்கங்கள்னா என்ன? அஷ்டாங்கிக மார்க்கா. நான் சொல்ற எட்டு விஷயத்தை நீ ஃபாலோ பண்ணு, நீ மறுபடியும் இந்த உலகத்துல பிறக்கவே மாட்ட, நீ வந்து இன்ப நிலை, அதாவது மோட்ச நிலையை அடைஞ்சிருவ அப்படின்னு சொல்லி புத்தர் சொல்றாரு. அது என்ன எட்டு வழி பாருங்க. நன்னம்பிக்கை, நல்ல ஆர்வம், நல்வாய்மை, நற்செயல், நல்ல வாழ்க்கை முறை, நன்முயற்சி, நற்சிந்தனை, நல்ல தியானம். இந்த எட்டு விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த எட்டு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க இந்த பூலோகத்துல மறுபடியும் பிறக்க மாட்டீங்க அப்படின்னு பௌத்தம் சொல்லுது. Right views, right resolve, right speech, right conduct, right livelihood, right effort, right recollection and right meditation. ஆனா சமணம் என்ன சொல்லுது? சமணம் சிம்பிளா சொல்லுது ஒரே வார்த்தையில, சலேக்கனை, அதாவது உடலை வருத்தக்கூடிய நோன்பு, செல்ஃப் மார்டிஃபிகேஷன் அப்படிம்பாங்க. அதாவது உடலை வரு வருத்தி நீங்க நோன்பு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஞானம் அடைஞ்சிரும். ஞானம் அடைகிற மூலமா நீங்க மறுபடியும் இந்த உலகத்துல பிறக்க மாட்டீங்க. ஸோ இது மாதிரி யாராவது இந்த மாதிரி சலைக்கனை இருந்து ஞானம் அடைஞ்சு இறந்து போயிருக்காங்களா, ஞானம் அடைஞ்சு முக்தி அடைஞ்சிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா ஆயிருக்காங்க. அது எந்த அரசர் அப்படிங்கிறத வரப்போற கிளாஸ்ல நம்ம பார்ப்போம். ஸோ இவங்க பிரின்சிபல்ஸ், இவங்களுடைய கொள்கைகள் என்ன? பௌத்தம் வந்து நான்கு கொள்கைகளை வலியுறுத்துது. கொல்லாமை, நான் வயலன்ஸ், அதாவது அஹிம்சா. கல்லாமை, அதாவது not to steal, அஸ்தேயா, திருடக்கூடாது. பொய்யாமை, நாட்டுலை, பொய் உரைத்தல் கூடாது, சத்தியத்தை தான் பேசணும், அதான் சத்யா. பொருள் பற்றின்மை, அபரிகிரகா, அதாவது not to possess any property, நீங்க எந்த ப்ராப்பர்ட்டியும் நீங்க வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லுது. அதே இது சமணம் என்ன சொல்லுது? சமணமும் இதுல இருக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் சொல்லுது. இதுல நாலு விஷயம் சொன்னதா பௌத்தம், அதே தான் சமணமும் சொல்லுது. ஆனா எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு விஷயத்தை ஆட் பண்ணியிருக்கிறாங்க அஞ்சாவதா. அது என்ன விஷயம் அப்படின்னு படி பாத்தீங்கன்னா புலனடக்கம், அதாவது பிரம்மச்சரியா அப்படிங்கிறது. ஐம்புலங்களையும் அடக்கி இருக்கக்கூடியது பிரம்மச்சரியத்தை நீங்க ஃபாலோ பண்ணணும். அதாவது திருமணம் முடிக்காம இருக்கணும், அதான் செலிபஸி. இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா இது ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களை வந்து நல்விலைக்கு இட்டு செல்லும். துறவிகள் ஐம்பெரும் சூளுரைகள் பஞ்சமாவர்த்தம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, மேற்கொள்ள வேண்டும். இந்த அஞ்சு விஷயத்தையும் அந்த துறவிகள்லாம் ஃபாலோ பண்ணணும். ரத்தினங்கள், மூன்று ரத்தினங்கள். பௌத்தத்துக்கு என்ன ரத்தினம், சமணத்துக்கு என்ன ரத்தினம்? பௌத்தத்தை பொறுத்த வரைக்கும் புத்தம், தர்மம், சங்கம். புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. ஸோ இந்த மூன்று வார்த்தைகளை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி சமணத்துக்கு மூன்று ரத்தினங்கள் என்னெல்லாம் இருக்கு பாருங்க. ரைட் ஃபெய்த் நன்னம்பிக்கை, ரைட் நாலேஜ் நல்லறிவு, ரைட் கான்டாக்ட் நற்செயல். இந்த மூணுத்தையும் நீங்க ஃபாலோ, இதுதான் மூன்று ரத்தினங்களா சொல்லப்படுது. அந்த மதத்துடைய மூன்று ரத்தினங்களா சொல்லப்படுறது இதுதான். ஸோ பௌத்த மதத்துடைய மாநாடு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃப்ரீக்வெண்ட்டாக எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பௌத்த மதம் மொத்தம் நான்கு மான்க மாநாடுகள் முக்கியமாக நடந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி மூணு இந்த ஆண்டுல தான் புத்தர் இறந்திருப்பாரு. புத்தர் இறந்த பிறகு, அதாவது புத்தர் ஞானம் அடைஞ்சு மகா பரிநிர்வாணா அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் இறந்த பிறகு நானூற்றி எண்பத்தி மூணு பிசிஇல நடக்குது. எந்த ஊர்ல நடக்குது, எந்த இடம்? ராஜகிருகம். இந்த ராஜகிருகம் எங்க இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ராஜகிருகம் இன்னைக்கு இருக்கக்கூடிய பீகார் மாநிலத்துல இருக்கு. சேர்மன், இதோடைய தலைமை யாரு? இதோடைய தலைமை ஏற்றவர் மகா கஷிபர் அப்படிங்கிறவர் இதுக்கு தலைமை ஏற்றிருக்கிறார். இதுக்கு ஆதரவு தெரிவிச்சு இந்த என்கரேஜ் பண்ண மன்னர் யாரு? அஜாத சத்ரு அப்படிங்கிறவர். இது ரிசல்ட், இதோடைய விளைவு என்ன? ரெண்டு ரெண்டு பீடகம் நமக்கு கிடைக்குது. ஒன்னு சுக்த பீடகம், இன்னொன்னு வினய பீடகம். சுக்த பீடகம்னா என்ன, வினய பீடகம்னா என்ன? முதல்ல பீடகம் அப்படின்னா என்ன? பீடகம் அப்படின்னா அதோடைய லிட்ரல் மீனிங் பாஸ்கெட், கூடைன்னு அர்த்தம். ஸோ சுக்த பீடகம், வினய பீடகம் அப்படிங்கிறது ஆனந்தன் மற்றும் உபலி அப்படின்னு அவருடைய இரண்டு சிஷ்யர்களால் எழுதப்பட்டது. சுக்த பீடகம் அப்படிங்கிறது புத்தருடைய சொற்பொழிவுகளையும் அவருடைய எண்ணங்கள், தாட்ஸ், அதுக்கப்புறம் வந்து டீச்சிங்ஸ், அவருடைய அவர் கற்பித்தது, இது எல்லாமே சுக்த பீடகத்துல கம்பைல் பண்ணியிருக்கிறாங்க ஒரு புத்தகமா. வினய பீடகம் அப்படிங்கிறது இந்த புத்த பிக்குக்கள், அதாவது புத்த மத துறவிகள் இருக்காங்கல்ல, இந்த சங்கத்துல அவங்க எப்படி செயல்படணும், code of conduct, rules and regulation, நீங்க எப்படி நடந்துக்கணுங்கிற ரூல்ஸை பத்தி சொல்லக்கூடிய புத்தகம் இது வினய பீடகம். அடுத்து இரண்டாவது புத்த மாநாடு எப்ப நடக்குது? முன்னூத்தி எண்பத்தி மூணு பிசிஇல நடக்குது. இது எந்த இடத்துல நடக்குது? வைஷாலி, இதுவும் பீகார்ல தான் இருக்கு. இதோடைய சேர்மன் தலைமை யாரு? ஷபகமி அப்படிங்கிறவரு. இதை ஆதரித்த மன்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா காலாசோகன் அப்படிங்கிறவரு. இதோடைய ரிசல்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா பௌத்த மதம் இரண்டா பிளவுறுது. ஒன்னு தேராவாதம், இன்னொன்னு மகாசங்கிகம் அப்படின்னு பௌத்த மதம் ரெண்டா பிரிஞ்சிருது. மூணாவது டூ பிப்டி மூணாவது மாநாடு இரண்டு இருநூத்தி ஐம்பது பிசியில் நடக்குது. பாடலிபுத்திரத்துல நடக்குது பீகார்ல. சேர்மன் இதுக்கு உபகுப்தர். இதுக்கு தலைமை தாங்கி இதை கூட்டிய மன்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா அசோகர். என்ன ரிசல்ட், விளைவு என்ன பாத்தீங்கன்னா அபிதம பீடகம். இந்த அபிதம பீடகம் அப்படிங்கிறது புத்தருடைய கதைகளை குறிக்கக்கூடியது. அப்போ மொத்தம் மூணு பீடகம் ஆச்சு. சுக்த பீடகம், வினய பீடகம், அபிதம பீடகம். இந்த மூணு பீடகங்களும் என்ன மொழியில எழுதப்பட்டிருக்கும் நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். என்ன மொழி அவங்க எழுதுவாங்க பௌத்த மதத்தை சேர்ந்தவங்க? பாலி. ஸோ இதை வந்து திரிபீடகம் இல்லது ட்ரை ட்ரைபீடகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ திரிபீடகம் அப்படிங்கிறது பாலி மொழியில எழுதப்பட்ட மூன்று பீடகம். அடுத்து எழுபத்தி ரெண்டு ஏடி இடம் எங்க நடக்குது? நாலாவது குண்டலிவனம், குண்டலவன், காஷ்மீர்ல நடக்குது. இதுக்கான சேர்மன் யாரு? வசுமித்ரர் அப்படிங்கிறவர் இதுக்கு சேர்மன், தலைமை தாங்குறாரு. ராயல் பேட்ரான், இதை கூட்டிய மன்னர் யாருன்னு பாத்தீங்கன்னா கனிஷ்கர் அப்படிங்கிறவர். இதோடைய ரிசல்ட் ஹீனயானம் வெர்சஸ் மகாயானம். அதாவது இரண்டாவது புத்த மாநாட்டுல ரெண்டா பிளந்த தேராவாதம் மகாசங்கீகம் அப்படிங்கிற அமைப்பு மூன்றாவது புத்த மாநாடு அசோகரால மறுபடியும் சேர்த்து வைக்கப்பட்டு பிளவுறாம பார்த்து பார்த்துட்டு இருந்தாரு. இவர் அசோகருடைய இறப்புக்கு பிறகு மறுபடியும் சிறு வருடங்கள், சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு என்ன ஆயிடுது? ஹீனயானம் மற்றும் மகாயானம்னு ரெண்டு பெரிய பிளவா பிரிஞ்சிடுறாங்க. ஹீனயானம் அப்படிங்கிறவங்க ஆர்த்தோடக்ஸ், ரொம்ப ஸ்ட்ரிக்ட், புத்தர் என்ன சொன்னாரோ அதை மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, யாரையும் வணங்க மாட்டாங்க, உருவ வழிபாடு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா மகாயானம் அப்படிங்கிறவங்க அப்படி கிடையாது, உருவ வழிபாடு இருக்கும், அவங்க வந்து சில சடங்குகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த நாலு மாநாடும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் இதே மாதிரி சமண மாநாடுகள் ரெண்டு இருக்கு. என்ன ரெண்டு சமண மாநாடுகள்? மூன்றாம் நூற்றாண்டுல ஒன்று, ஐந்தாம் நூற்றாண்டுல ஒன்று. மூ மூன்றாம் நூற்றாண்டுல பாடலிபுத்திரத்துல நடக்குது. சேர்மன் இதுக்கு யாருன்னா ஸ்தூலபத்திரர். இங்க என்ன நடக்குது? பன்னெண்டு அங்கங்கள். இந்த அங்கம் அப்படிங்கிறது எதோடைய புத்தகம்னு கேட்பாங்க, சமண மதத்துடைய புத்தகம். ஸோ பன்னெண்டு அங்கங்கள் எழுதப்படுது. அதுக்கப்புறம் ரெண்டாவது சமண மாநாடு ஐந்தாம் நூற்றாண்டுல நடக்குது, வல்லபியில நடக்குது, குஜராத்ல இருக்கு இது. இதோடைய சேர்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவரதி. தேவரதி தான் இதோடைய சேர்மன். என்ன ஃபைனலா நடக்குது? Final compilation of twelve Angas. அந்த பன்னெண்டு அங்கங்களுடைய முழு வடிவம் ஆஹ் கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் இந்த பன்னெண்டு அங்கங்களுக்கு பன்னெண்டு உப அங்கங்களும் எழுதுறாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்தது முக்கியமான இரண்டு மாநாடுகள், இரண்டு விதமான மாநாடுகள். ஒன்று வந்து பௌத்த மாநாடு, இன்னொன்று வந்து சமண மாநாடு. ஃபைனலா இந்த பௌத்தமும் சமணத்தில் இருக்கக்கூடிய பிரிவினர் எப்படி பிரிஞ்சிருக்கிறாங்கிறத பார்க்க போறோம். ஸோ எப்படி பிரிஞ்சிருக்காங்க? ஒன்று ஹீனயானம், இன்னொன்று மகாயானம். ஸோ ஹீனயானம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆர்த்தோடக்ஸு. மகாயானம்ங்கிறவங்க கொஞ்சம் லிபரலாக இருப்பாங்க. ஜெயினிசம்லையும் ரெண்டா பிரிகிறாங்க, ஒன்று திகம்பரர், இன்னொன்று ஸ்வேதம்பரர். இந்த திகம்பரர் ஸ்வேதம்பரர் எதனால பிரிஞ்சுது அப்படிங்கிறத அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்ப்போம். ஆனால் இப்போ திகம்பரர் ஸ்வேதம்பரர் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. திகம்பரர் அப்படிங்கிறவங்க ஆடைகளே அணிய மாட்டாங்க, பெண் துறவிகளே இவங்க வரவே முடியாது, ஆடை அணிய முடியாதுங்கிறதுனால பெண் துறவிகளும் வர முடியாது. ஆனால் ஸ்வேதம்பரர் அப்படிங்கிறவங்க வந்து வெள்ளை நிற ஆடை அணிஞ்சிருப்பாங்க, மூஞ்சில வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் போட்டிருப்பாங்க, மயில் இறகால வந்து இடத்த கூட்டிக்கிட்டே போவாங்க. இந்த மாதிரி நீங்கள் நிறைய பார்த்துருக்க வாய்ப்பு உண்டு. ஸோ ரெண்டு பிரிவினராக இருக்காங்க, ஒன்று திகம்பரர்கள், இன்னொன்று ஸ்வேதம்பரர்கள். திகம்பரர்கள் வந்து நேக்கட், ஸ்வேதம்பரர்கள் அப்படிங்கிறவங்க ஒயிட் கிளாட் அப்படிம்பாங்க, வெள்ளை நிற ஆடை அணியக்கூடியவங்க. ஸோ இந்த பௌத்தமும் சமணமும் வளர்ச்சி பெற்றதுக்கு காரணம் என்னன்னா வேத காலம். வேத காலத்துல ஏற்பட்ட சில சிக்கல்கள், அதனால மக்களுக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகளால பல்வேறு மதங்கள் உருவாக தொடங்குது அந்த காலகட்டத்துல. அதுல குறிப்பிடத்தக்க இரண்டு மதம் பௌத்தமும் சமணமும். என்ன சிக்கல் ஏற்பட்டிருக்கு? வேத காலத்துல சொல்லப்பட்ட வேள்வி சடங்குகள் பிரச்சனையா இருந்திருக்கு. அப்புறம் வேதங்களுக்கு மாற்றாக வேத காலத்திலே வந்த உபநிடங்கள் பிரச்சனையா இருந்திருக்கு. இந்த உபநிடங்கள் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, உபநிடங்களை பத்தி சாமானிய மக்களால புரிஞ்சிக்கவே முடியல. ஸோ இந்த இரண்டு காரணங்களால தான் பல்வேறு மதங்கள் உருவாகுது. அதுல முக்கியமான ரெண்டு மதங்கள் பௌத்தமும் சமணமும். இன்னைக்கு கிளாஸ் இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் செஷன்ல உங்களை மீட் பண்றேன். Thank you.